கைலாயமும் அதன் சில பகுதிகளும். சிவபெருமானின் வசிப்பிடமாக கருதப்படுவது கைலாய மலை. இமயமலைத் தொடரில் இந்த மலை அமைந்திருக்கிறது. சீனாவின் ஒரு பகுதியாக திகழும் திபெத்தில் இருக்கும் இந்த மலை சுமார் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு மீட்டர் இருபத்தோராயிரம் எழுநூற்று எழுபத்தொன்பது அடி உயரம் கொண்டது. இந்த மலையில் இருந்து தான் சிந்து, சட்லெஜ், சுக்ரா, பிரம்மபுத்திரா போன்ற நதிகள் உற்பத்தியாகின்றன. கைலாய மலைக்கு யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். இந்த பயணத்தின் கைலை மலையை சுற்றிலும் ஏராளமான தெய்வீக தன்மை கொண்ட இடங்கள் உள்ளன. அவற்றில் சில இங்கே. கைலாய மலை. சிவபெருமான் வசிக்கும் இடமாக சொர்க்கத்திற்கு இணையான பூலோகம் பகுதியாகவும் இதனை பக்தர்கள் கருதுகின்றனர். உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் பலரும் ஆர்வத்துடன் வந்து மரியாதையுடன் வழிபட்டு செல்லும் புனிதமான இடங்களில் இதற்கே முதலிடம். இந்த மலைதான் இந்து சமயத்தின் ஆன்மீகத்தை வரையறுப்பதாக அமைந்திருக்கிறது. மானசரோவர் ஏரி. திபெத்தின் புனிதமான ஏரி இது. அது மட்டுமல்ல, உலகிலேயே மிக உயர்ந்த இடத்தில் உள்ள நன்னீர் ஏரியாகவும் இந்த மானசோவர் ஏரி கருதப்படுகிறது. திபெத்தின் இங்காரி மாகாணத்தில் அமைந்த இந்த ஏரி கடல் மட்டத்தில் இருந்து நாலாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. வட்ட வடிவில் அமைந்துள்ள மானசரோவர் ஏரியின் சுற்றளவு எண்பத்தெட்டு கிலோமீட்டர் ஆகும். இந்த ஏரியை வலம் வரும்போது சுகு, ஜெய்தி ஆகிய இரண்டு இடங்களில் இரண்டு இடங்களில் கைலை மலையின் பிம்பத்தை காணலாம். யம துவாரம். யமதர்மராஜனின் கதவு என்று பொருள் கொண்ட இடம் இது. கைலாய மலை மானசரோவர் ஏரி பயணத்தை பாதையில் முக்கியமான ஒரு இடமாகும். கைலாய மலையை சுற்றி வலம் வரத் தொடங்குவதற்கு முன்பு இந்த கதவின் வழியாக சென்று வர வேண்டும். இந்த வாசலை கடந்து செல்பவர் தன்னை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளிலிருந்து முன்ஜென்ம பாவங்களிலிருந்தும் விடுவிக்கப்படுவதாக நம்பிக்கை. யமதர்மன் இந்த கதவை தனிப்பட்ட முறையில் காவல் காப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்மறையான சிந்தனை கொண்ட ஒருவரால் இந்த கதவை கடந்து செல்வது கடினம் என்கிறார்கள். பசுபதிநாதர் கோவில். காத்மண்டுவில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஆலயம். சிவபெருமானுக்காக அமைந்த இந்த கோவில் தியோபட்டான் நகரில் மையத்தில் பாக்மதி ஆற்றின் கரையில் பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டிருந்தது. கைலையில் வசித்த சிவன் சில காலம் வந்து தங்கியிருந்த இடமாக இந்த இடம் பார்க்கப்படுகிறது. மான் உருவத்தில் இருந்த ஈசன் கொம்பை திருமால் தொட்டபோது அவை உடைந்து சிதறின. அந்த துண்டுகளை சிவலிங்கமாக இங்கே விஷ்ணு பிரதிஷ்டை செய்ததாக வரலாறு. கௌரிகுண்டம். இமல இமயமலையின் மீது ஆறாயிரத்து ஐநூற்று இருபது அடி உயரத்தில் கௌரிகுண்டம் என்ற இமயமலையின் மீது ஆறாயிரத்து ஐநூற்று இருபது அடி உயரத்தில் கவுரிகுண்டம் என்ற ஏரி இருக்கிறது. கேதார்நாத் கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள இந்த இடமும் புனித யாத்திரை தலத்தில் ஒன்று. இங்கு வெந்நீர் ஊற்றுக்கள் காணப்படுகின்றன. பார்வதி தேவி இந்த குண்டத்தில் குளித்த பிறகே சிவபெருமானை மணந்ததாக நம்பிக்கை நிலவுகிறது. இங்கு இருந்து பதிமூன்று கிலோமீட்டரில் கேதார்நாத் கோவில் இருக்கிறது. இந்த கவுரிகுண்டம் நீர்நிலைக்கு கருணை ஏரி என்ற பெயரும் உள்ளது.